ஏங்க என்னங்க இது பலத்த யோசனையில இருக்கிறீங்க?
அது ஒன்றும் இல்லடி, நீ வேற தம்பி அடுத்த வாரம் ஊர்ல இருந்து வரான்னு சொல்லிட்டியா, உடனே கல்யாணம் பண்ணணும்ல, அதுக்கு காசு எப்படி பெரட்டலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இதுல யோசிக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? என்னோட நகை இருக்கு, எங்க அம்மாவோட நகையெல்லாம் இருக்கு, அப்புறம் என்ன? அதெல்லாம் வச்சு ஃபர்ஸ்ட் கல்யாணத்தை முடிப்போம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து மீட்டுப்போம்.
இல்ல செம்பா, அது நல்லா இருக்காது. உங்க அம்மாவும் உன் தம்பியும் நம்ம கல்யாணத்துக்கு உனக்காக போட்டது, அதை எடுத்து மறுபடியும் அவன் கல்யாணத்துக்கே போட்டோம்னா நல்லா இருக்காதுல்ல. வேண்டாம், நான் ஏதாவது வட்டிக்கு கடன் வாங்க முடியுமான்னு பாக்குறேன்.
ஐயய்யா ஏங்க வட்டிக்கெல்லாம் கடன் வாங்காதீங்க, ஊர்பட்ட வட்டி சொல்வானுங்க, அவங்க கிட்டலாம் நம்மளால பேசி இது பண்ண முடியாது. என் நகை இருக்குல்ல, அதை வச்சு நம்ம இப்போதைக்கு பார்ப்போம், அப்புறமா மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். ஏங்க கண்மணிக்கு ஒரு ஃபோனை போட்டு அடுத்த வாரம் ராஜா ஊர்ல இருந்து வருவான், உன்னை வந்து கூட்டிட்டு வருவான்னு சொல்லிருங்க.
ஏன் சம்பா, ராஜாவா போய் கூட்டிட்டு வரான்?
ஆமாங்க, பக்கத்து ஊர் தானே, தம்பியை பைக்ல அனுப்பி விடுவோம், அவங்க ரெண்டு பேரும் ஒன்னாவே வரட்டும், அவங்களும் கொஞ்சம் மனசு விட்டு பேசுவாங்கல்ல.
அப்படியா, சரி, அப்ப நீயே ஃபோன் பண்ணி சொல்லிடு.
ஹலோ கண்மணி. அண்ணி நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கிறேன் கண்மணி, நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறேன் அண்ணி. அண்ணன் குட்டீஸு அப்புறம் அம்மாலாம் நல்லா இருக்காங்களா அண்ணி? எல்லாரும் நல்லா இருக்கிறாங்க கண்மணி. என்ன உன் கல்யாணத்தை பத்தி தான் ரொம்ப யோசிச்சுட்டே இருக்கோம். இன்னும் ரெண்டு வருஷம் படிப்பு இருக்குல்ல அண்ணி, முடிச்சுட்டு அப்புறம் பார்த்துக்கலாம், இப்பவே எதுக்கு அவசரம்? ஐயோ ரெண்டு வருஷமா? ஏமாடி அவ்வளோ நல்லா வேணாமா, அடுத்த வாரம் ஊருக்கு வரியா? ஏன் அண்ணி அடுத்த வாரமே கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? <laughs> அது இல்லடி கண்மணி, அடுத்த வாரம் ராஜா துபாயில இருந்து வரான், அவனை அமுச்சு விட்றேன், நீ அவன் கூட வந்துரு சரியா? என்னது ராஜா வராரா? ஏங்க ராஜா வரான்னு சொன்னோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமா கண்மணி, அடுத்த வாரம் வரான், அவனை அமுச்சு விட்றேன், நீ அவன் கூட வண்டியில வந்துரு சரியா? வண்டியிலையா? ஏ என்னடி நீ வரானா வண்டியிலையான்னு இப்படி ஆச்சரியமா கேட்டுட்டு இருக்கிற? அவன் வந்தோடனே அமுச்சு விட்றேன் வந்துரு. ஆ சரிங்க அண்ணி, என்னால நம்பவே முடியல. ராஜா எப்படி இருக்கிறாரு? அடுத்த வாரம் வருவான்ல, நீயே பார்த்து சொல்லு எப்படி இருக்கான்னு. அண்ணி எதுக்கு என்ன இப்படி கலாய்க்கிறீங்க? அதெல்லாம் இனிமே கல்யாணம் ஆகிற வரைக்கும் இப்படிதான் உன்னை கலாய்ச்சிட்டே இருப்போம். சரி கண்மணி, ராஜாக்கு அதிரசம் முறுக்குனா ரொம்ப பிடிக்கும், அதெல்லாம் செஞ்சு வச்சிட்டேன். உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, நான் அதையும் செஞ்சு வைக்கிறேன். அவருக்கு என்ன பிடிக்குமோ அதுதான் நீ எனக்கும் பிடிக்கும். அடி பாவி, அந்த அளவுக்கு போயிட்டியாடி. இது தெரிஞ்சிருந்ததுன்னா அவன் துபாய் போறதுக்கு முன்னாடி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணி அமுச்சு விட்டு இருந்திருப்பனே. அண்ணி சும்மா இரு, சும்மா இருங்க அண்ணி. சரிடி, அது சொல்லதான் ஃபோன் அடிச்சேன். அடுத்த வாரம் ரெடியாரு, புரியுதா? ஆ சரிங்க அண்ணி, எல்லாரையும் கேட்டேன்னு சொல்லுங்க. அடுத்த வாரம் மீட் பண்ணுவோம். பாய். ஆ பாய் பாய். எப்பா என்ன சந்தோஷப்படுறா
எப்படியோ எல்லாரும் நல்லா இருந்தா சரிதான். இந்த கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சுன்னா நான் ரொம்ப நிம்மதியா இருப்பேன்.
ரோஜா.
அண்ணி வாங்க அண்ணி.
இந்தாடாமா காஃபி.
அண்ணி thanks அண்ணி.
ஆமா என்னடா படிச்சிட்டு இருக்க?
போஸ்டல் பேங்க்குக்காக ரெக்ரூட்மெண்ட் கேட்டிருக்காங்க அண்ணி, அதான் படிச்சிட்டு இருக்கேன். போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குல்ல, அதுக்கு போகிறதுக்கு.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர், படிடா. ஏதாவது சாப்பிடணும் போல இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுடா, நான் உனக்கு எடுத்துட்டு வரேன்.
ஏன் அண்ணி, பானு அக்கா இல்லையா?
அவ பையனுக்கு உடம்பு சரியில்லடா, அதான் காசு கொடுத்து ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்லி அமுச்சு விட்டேன். யார்ட்டையும் சொல்லிடாத, அப்புறம் திட்டுவாங்க.
ஆமா அண்ணி, ரொம்ப ஏதாவது பேசுவாங்க, யாருக்கும் தெரிய வேண்டாம்.
ஆ, அவங்களும் இல்லையா? அப்போ நான் உங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன் அண்ணி, நான் நைட்டு படிச்சுக்கிறேன்.
டே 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 அதெல்லாம் எதுவும் வேணாம், நீ படி, நான் எல்லா வேலையும் பார்த்துக்கிறேன்.
அண்ணி, நீங்கள் தனியாக எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க? நானும் வரேன் அண்ணி.
ரோஜாமா, அதெல்லாம் எதுவும் வேணாம்டா. நானே நிறைய படிச்சிருக்கேன். ஆனா கல்யாணம் ஆயிட்டு வந்து இப்படி வீட்டு வேலை செய்யறது எனக்கும் சுத்தமா பிடிக்கல தான். ஆனா என்ன மாதிரி நீயும் இருந்துடக்கூடாதுடா. இப்பவே நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போயிடு. அதுக்கப்புறம் நீ யாரையும் டிபெண்ட் பண்ணாம இண்டிபெண்டா இருக்கணும், சரியா?
அண்ணி, நான் வேணா அண்ணன்கிட்ட ஒரு வார்த்தை பேசவா? நீங்கள் வேலைக்கு போறீங்களா?
இல்லடா, எத்தனையோ வாட்டி பேசி பார்த்துட்டேன், அவர் எதுக்குமே மனசு இறங்கல. விடு, என்னோட லைஃப் இப்படிதான் டிசைட் ஆயிடுச்சு, அதனால இப்படியே போகட்டும். ஆனா நீ இப்படி இருந்துடாதடா, ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நீங்கள் என்னை நல்லா கவனிச்சிருக்கிறீங்க, அம்மா மாதிரி பார்த்துக்கிறீங்க. ஆனால் என்னால் தான் உங்களுக்கு எந்த ஹெல்ப்புமே பண்ண முடியலன்னு ரொம்ப வருத்தமாக இருக்கு அண்ணி.
அட விடுடா, நீ நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு யாரையும் டிபெண்ட் பண்ணாம இண்டிபெண்டா இருந்தேன்னா அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். நானே வேலைக்கு போன மாதிரி எனக்கு சந்தோஷமா இருக்கும்.
அண்ணி, எனக்காக இல்லைனாலும் உங்களுக்காகவாது நான் இந்த எக்ஸாமை பாஸ் பண்ணணும் அண்ணி.
நீ கண்டிப்பா பாஸ் பண்ணுவ தங்கம். இப்ப காஃபி குடிச்சிட்டு நீ நிம்மதியா உட்காந்து படி, சரியா?
ஆ சரிங்க அண்ணி. இவங்க எனக்கு அண்ணியாக கிடைச்சதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
உடைந்திடும் மனது கவிதை ஒன்று பார்த்து போக.
தனுமா, நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
சந்துரு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்கு தனு. இப்போதான் முன்னாடி விட உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்குது.
போங்க சந்துரு, நான் டெக்கரேஷன்ஸ் பிடிச்சிருக்கான்னு கேட்டேன்.
அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியல தனு. என் கண்ணுக்கு இப்போ நீ மட்டும்தான் தெரியுற. உன்னை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
சந்துரு, நான் அழகா இருக்கேனா?
நீ யாரு தனு? என்னோட தெய்வதை. நீ எப்போதுமே அழகாக தான் இருப்ப. ஆனால் எனக்கு எப்போதுமே உன்னோட குதிரைவால் தான் பிடிக்கும்.
அவ்வளோதானே? இருங்க, இப்போவே ஹேர் ஸ்டைல் மாற்றிட்டு வரேன்.
ஏ தனு, அவ்வளோலாம் கஷ்டப்பட வேண்டாம். நான் எனக்கு பிடிச்சதை சொன்னேன்.
உங்களுக்கு பிடிச்சதை தான் நானும் பண்ணுவேன். சந்துரு, வரலாமா? இல்லை, ரொம்ப நேரமாக ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்க, சரி டிஸ்டர்ப் பண்ண வேணாமேன்னு வரல. இப்பயாவது வரலாமா?
ஐயோ மினி, ஏன் கிண்டல் பண்றீங்க?
அம்மா சந்துரு, என்னாச்சு? தன்மை ஓடிட்டா?
இல்ல, ஹேர் ஸ்டைல் மாத்திட்டு வரேன்னு போயிருக்கா.
Okay okay okay. ம், தனு வரட்டும், நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். ஆ, தனு வந்தாச்சு.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவழும் இதயத்தில் கயிறு கட்டி இழுத்த வழிவழும்.
இப்போ ஓகேவா?
இப்போதான் என் குதிரைவாள் அழகா இருக்கா.
தன்மை, ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஆ, ஸ்டார்ட் பண்ணிடு மினி. சந்துரு, எதுக்கு இவ்வளோ கேப்பு? போய் பக்கத்தில் நில்லுங்க போங்க. அட போங்க Chandru. Hello everyone, welcome to Chandran Tanmay love gathering. இன்னைக்கு நம்ம எல்லாரும் எதுக்கு இங்கே வந்திருக்கோம்னா, சந்திரன் தன்மை ரெண்டு பேருக்குமே டூ டேஸ் முன்னாடி தான் என்கேஜ்மெண்ட் ஆச்சு. ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன பார்ட்டி தன்மை அரேஞ்ச் பண்ணணும்னு நினச்சா, ஸோ அதனால தான் இந்த கேதரிங் இங்கே நடக்குது. ஃபேமிலி பார்ட்டியில் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் ஃப்ரெண்ட்ஸ் பார்ட்டியில் எவ்வளோ என்ஜாய் பண்ண முடியுமோ அவ்வளோ என்ஜாய் பண்ண போகிறோம். எல்லாருமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறீங்க.
ஸோ ஃபஸ்ட்டு சந்திரனும் தன்மையும் அந்தாக்ஷரி விளையாட போகிறாங்க. இந்த கேம் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ அந்த கேம் என்னென்னு நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் ஒரு லெட்டர் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். அந்த லெட்டரில் தன்மையோ சந்திரனோ அதை அவங்க டிசைட் பண்ணி ஒரு சாங் பாடணும். அப்புறம் அந்த சாங்கோட லாஸ்ட் லெட்டர்லேருந்து மறுபடியும் அடுத்தவங்க இன்னொரு வேறு பாட்டை கண்டினியூ பண்ணணும். இதுதான் வந்து ரூல்ஸ். அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அவங்களோட சேர்ந்து கோரஸாகவும் பாடலாம்.
ஐயோ, பாடணுமா? எனக்கு பாடலாம் வராதே.
சந்துரு, நாங்கள் என்ன இங்கே ஏர்டெல் சூப்பர் சிங்கராக வச்சுட்டு இருக்கோம்? நல்லா யார் பாடுறாங்கன்னு பார்க்கறதுக்கு? பாடுங்க சந்துரு, சும்மா ஒரு ஜாலிக்கு தானே.
தனு, பாடணுமா?
எனக்காக பாடுங்க.
அப்ப பாடிட வேண்டியதான்.
ஆ, இதை சொல்ல மறந்துட்டேனே, நீங்கள் பாடுற எல்லா பாட்டுமே லவ் சாங்ஸாக தான் இருக்கணும். இந்த குத்துப்பாட்டு பாடுறது, கானா பாட்டு பாடுறதுன்னா பாடக்கூடாது. புரியுதா?
ஆ ஆ, புரியுது புரியுது. நல்லா வச்சு செய்ய போறீங்க எங்களை, அதானே?
பின்ன என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, விட்டுருவோமா? ஓகே, எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்ணிடலாமா? சரி, நீங்க ரெண்டு பேரும் டிசைட் பண்ணிருங்க யாரு ஃபர்ஸ்ட் பாடுறதுன்னு. ஃபர்ஸ்ட் லெட்டர் வா. நானே பாடுறேன். சந்துரு, இது உங்களுக்காக. வாக்கப்பட கிடைச்சா விருமாண்டி, சாட்சி சொல்ல சந்திர வருவாண்டி, சாதிசனோ எல்லாம் அவன் தாண்டி, கேட்ட வர உடனே தாராண்டி, என்னை விட உன்னை சரி வர புரிஞ்சிக்க யாரும் இல்ல, எவளும் இல்ல.
உன்னை விட இந்த உலகத்தில் சந்தது ஒன்றும் இல்ல, ஒன்றும் இல்ல.
வாவ் தனு, சாட்சி சொல்ல சந்திர வருவாரா? பக்கத்துலயே தான் இருக்காரே, அப்படியே வச்சு ஒரு சாங்க பாடிட்டேன். Super D. ஆ okay Chandru, உங்களுக்கான லெட்டர் லா.
தனு, இது உனக்காக. லேசா லேசா நீ இல்லாமல் வாழ்வது லேசா லேசா லேசா, நீண்ட கால உறவிது லேசா, காதல் தேவன் கோவில் தேடி வருகிறதே விரைவினிலே, கலர் கலர் கனவுகள் வெளிகளிலே, எனக்கெனவே உலகினிலே பிறந்தவளே.
சந்துரு, பாடமாட்டேன் பாடமாட்டேன், நீங்க தான் கலக்கிட்டு இருக்கீங்க இப்போ. ஐயோ, என்ன மறுபடியும் லாலே முடிஞ்சிருக்கு? இல்ல இல்ல, மறுபடியும் நானே லெட்டர் கொடுக்குறேன். தனு, உனக்கான லெட்டர் ஊ. ஊவா? ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. உனக்குள் நானே உருகும் இரவில் உள்ளத்தை நான் சொல்லவா, மருவும் மனதின் ரகசிய அறையில் ஒட்டியை பார்த்திடுவா. என்ன எல்லாரும் அமைதியாவே இருக்கீங்க? என் கூட சேர்ந்து பாடுங்க.
பொன்மானிவலா உன் வானவில்லா உன் வாணிவலா.
தனு சூப்பரா பாடின.
வாவ் தனு, கலக்கிட்ட தனு. ஆமா, லாஸ்ட்ல என்ன லெட்டர்ல முடிஞ்சிச்சு? மறுபடியும் லாவா? சந்துரு, நானே இந்த தடவை உங்களுக்கு லெட்டர் கொடுத்துட்றேன். இப்போ உங்களுக்கான லெட்டர் யா.
யாலையா? என்ன பாட்டு?
சரி, அப்ப கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் பண்ணிருங்க.
ஏய் சும்மா இருடி, யோசிக்க விடு கொஞ்ச நேரம். ஆ, ஞாபகம் வந்துடுச்சு. யாரும் மானிடரே இல்லாத இடத்தில் சிறு வீடு கட்டிக்கொள்ள தோன்றும். நீயும் நானும் அங்கே வாழ்கின்ற வாழ்வை மரம்தோறும் செதுக்கிட வேண்டும். என்ன எல்லாரும் அமைதியா என்னையே பார்த்துட்டு இருக்கீங்க? என் கூட சேர்ந்து பாடுங்க. தன்மை சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
சந்துரு, வாவ் சூப்பர் சந்துரு, சூப்பரா பண்ணீங்க. மினி, இதோட முடிச்சுக்கலாமே, போர் அடிக்க போதுடி. ஓகே தன்மை, வேற ஏதாவது கேம் விளையாடுவோம்.
மினி, நான் ஒரே ஒரு சாங் தன்மைக்காக டெடிகேட் பண்ணி பாடலாமா?
சந்துரு, என்ன கேள்வி இது? இது உங்களோட ஃபங்க்ஷன், நீங்க தான் பாடணும். நான் கீழே போய்க்கிறேன், நீங்க நின்று பாடுங்க.
தனு, ரொம்ப நாளா உனக்காகவே இந்த பாட்டு பாடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இதை விட ஒரு நல்ல சான்ஸ் எனக்கு கிடைக்காது. எல்லாரும் ரெடியா இருக்கீங்களா? தனு ரெடியா?
சந்துரு பாடுங்க, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா உபமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்கள் உன் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட மானுடன் தான் என்ன ஆகுவான்? உடையால் மூடி வைத்தும் இமைகள் சாத்தி வைத்தும் அழகால் என்னை கொள்கிறாய்.
அருவி கால்கள் கொண்டு ஓடை இடையென்றாகி கடலாய் நெஞ்சம் கொள்கிறாய். கடலில் மீனாக நானாக ஆணையிடு, அலைகள் மீதேறி உன் மார்பில் நீந்த விடு. பேராழம் கண்டு கொள்ள ஏழு கோடி ஜென்மம் வேண்டும்.
காதலும் ஒரு வகை போதைதானே.
சந்துரு சூப்பர் சந்துரு, எக்ஸ்பெக்டே பண்ணல. பாட மாட்டேன் பாட மாட்டேன்னு சொன்னீங்க, லாஸ்ட்ல நீங்க தான் ஸ்டீல் பண்ணிட்டீங்க இந்த ஷோவை.
Thanks mini.
தன்மை நின்றுட்டே இருக்கீங்க, உட்காரீங்களா? சேர் எடுத்துட்டு வரவா? இல்லை மினி, டைம் ஆயிடுச்சுல, நம்ம போய் டின்னர் சாப்பிட்றலாம். ஓகேடி, அப்போ ஒரு டென் மினிட்ஸ் உட்காந்துரு, நான் அதுக்கு அரேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். மினி நீ அரேஞ்ச் பண்ணி வை, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும், பண்ணிட்டு டேரெக்டாக அங்கே வந்துடுறேன். ஆ ஓகே தனு.
தனு, நான் பாடினது உனக்கு பிடிச்சிருந்ததா?
சந்துரு, இப்போ என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க, எனக்கு அப்படியே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே இல்லை சந்துரு, நான் அப்படியே ஸ்டன்னாகி நின்றுட்டுருக்கேன் இப்போ.
ஆமா, ஏன் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற? இந்த சாரி உனக்கு எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா?
அப்புறம் சொல்கிறேன் சந்துரு, அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. சரி, பேக்ட்ராப்ஸ்லாம் பார்த்தீங்களா?
பார்த்தேன் மேடம். லவ் யூடா சந்துரு.
சொப்பி, லப்பர் பேண்டு டைட்டாக இருக்குதா? இல்லை, நல்லா இருக்கு. சரி, வலிச்சிச்சுன்னு சொல்லு. ம்
ஏய் பாக்கியா.
சொல்லுண்ணே.
ஏய் யாண்டி அம்மா அதிரசம் முறுக்கெல்லாம் சுட்டு வச்சிருக்குது?
அதிரசமும் முறுக்கும் சுட்டுச்சா? எனக்கு ஒன்றும் தெரியாதே, எப்போ சுட்டுச்சு?
ஏய் அங்க வந்து பாருடி, சமையலறையில நிறைய இருக்குதுடி.
ஒரு பண்டிகையும் இல்லை விசேஷமும் இல்லை, அப்புறம் எதுக்கு சுட்டுச்சுன்னு தெரியலையே.
பாக்கியா, சொப்பிக்கு தலைவாரிட்டியா?
ஏம்மா வாரி விட்டம்மா. ஏம்மா என்னம்மா விசேஷம் வருது, எதுக்கும்மா அதிரசம் முறுக்குலாம் சுட்டுட்டு இருக்கிற? அம்மா அம்மா.
சொப்பி, அம்மா அப்ப தாண்டி வேலையை முடிச்சுட்டு வந்தேன், கையெல்லாம் கழுவிட்டு வாரேன், கொஞ்ச நேரம் நில்லு.
அம்மா பாட்டி, அம்மா பாட்டி.
பாட்டிட்டு போகணுமா? பொறுமையா நடந்து போ பார்க்கலாம். நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டா.
ஏம்மா சொல்லும்மா, எதுக்கும்மா அதெல்லாம் சுட்டு வச்சிருக்கிற?
ஏய், இன்னும் ரெண்டு நாள்ல உங்க மாமா துபாயில இருந்து வரான்.
எது மாமா வருதா? எம்மா நீ சொல்லவே இல்ல.
ஏ ஐயோ ஜாலி, நிறைய சாக்லேட் வாங்கிட்டு வரும் மாமா.
ஏமா மாமாக்கு ஃபோன் போட்டு ரெண்டு சென்ட் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு சொல்லிட்டாமா?
ஏய், நீ சொல்லலனாலும் அவன் அதை தான் வாங்கிட்டு வர போறான், அப்புறம் எதுக்கு போனை போட்டு வேற சொல்ற?
அதானே, வருஷம் வருஷம் வரும்போதெல்லாம் சென்ட் பாட்டிலு, அப்புறம் கோடாரி தைலம் ரெண்டு, அப்புறம் கொஞ்சம் சாக்லேட்டு, இதைத்தான் வருஷம் வருஷம் வாங்கிட்டு வருது. ஏம்மா கொஞ்சம் ஃபோனை போட்டு வேற ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லுமா.
ஆமா பாக்கியா, இப்ப வரும்போதே சொல்லிக்கிட்டாதான், போகும்போது மாமாக்கு கல்யாணம் ஆயிரும், அதுக்கப்புறம்லாம் அவன் குடும்பம் குட்டின்னு ஆயிருவான், அப்புறம் நம்ம எதுவுமே சொல்ல முடியாது.
மாமாவுக்கு கல்யாணமா?
ஆ, உன் அத்தைக்காரி யாரு தெரியுமா? நம்ம கண்மணி தான்.
எது கண்மணி அத்தையா?
ஏம்மா என்னம்மா இப்படி ஷாக்கு மேல ஷாக்கா கொடுத்துட்டு இருக்க?
அதெல்லாம் முன்னாடியே பேசி வச்சது. சரி இந்த வாட்டி வரோம்ல, அப்படியே கையோட கல்யாணத்தை முடிச்சு விட்டு அனுப்பலாம் தான். சரி உங்கள்கிட்ட நின்று பேசிட்டு இருந்தா எனக்கு பொழுதே போவாது. இன்னும் ரெண்டு நாள்ல மாமா வந்துருவான். நான் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு அவன் ரூமு, நம்ம கண்மணி ரூமு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். நான் போறேன்.
ஏம்மா அத்தையும் வருதாமா?
ஆமாண்டி, அவன் வந்தோடனே போய் கூட்டிட்டு வந்துருவான்.
ஏ பாக்கியா, நம்ம வீட்ல ஒரு கல்யாணம் நடக்க போகுதுடி, ஜாலியா இருக்கும்ல.
என்ன ஆமாண்ணே, புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி தருவாங்கண்ணே. அப்புறம் மருதாணிலாம் வச்சுக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிடலாம். ஐயோ செம ஜாலியா இருக்கும்.
ஏய் ஸ்கூலுக்கு கட்டடிச்சா கூட கண்டுக்க மாட்டாங்கடி.
நீ அப்படி யோசிக்கிறியா?
ஏ பாக்கியா.
என்னம்மா?
ஏய் கொஞ்சம் முறுக்கு அதிரசம்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்டி, போய் அந்த ஃபாரின் புள்ள செரில் இருக்குல்ல அதை கொடுத்துட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
ஏ பாக்கியா, நானும் வரேன்டி, அந்த புள்ள வீட்டுக்கு கூட்டிட்டு போடி.
சரிண்ணே கூட்டிட்டு போறேன்.
இந்த விஜய் என்னதான் பண்றா உள்ள? காஃபி கேட்ட எவ்வளவு நேரம் ஆகுது?
அவளுக்கு எங்கப்பா காஃபி போட டைம் இருக்குது? பக்கத்து வீட்டுக்காரியோட கதை பேசதானே அவளுக்கு டைம் இருக்குது.
பக்கத்து வீட்டுக்காரியா? யார் அது?
நம்ம காலனில குடி இருக்காங்களே, மூணு வீட்டுல இருக்கிற பொம்பளைங்க கூட தான் இந்த விஜய் கதை அடிச்சிட்டு இருக்கா.
ஆ? அவங்க கூடயா? அவங்க கூட இல்லாம அவ பேசிட்டு இருக்கா?
ஆமாண்டா, நானும் சொல்லி பார்த்துட்டேன், பேசாத பேசாதன்னு, கேட்கவே மாட்றா.
இன்னைக்கு இருக்கு அவளுக்கு, வரட்டும். ஆமா, எங்க அந்த வேலைக்காரி பானுவக்கானா?
அவளை தாண்டா நானும் காலையில இருந்து தேடிட்டு இருக்கேன். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன் பத்து வாட்டி, காணும் ஆளையே. ரெண்டு நாளா வேலைக்கு வரலடா, என்னன்னு பாரு.
விஜய்.
ஆ இதோ வந்துட்டேன். இந்தாங்க காஃபி.
ஏய், உனக்கு காஃபி போட இவ்வளவு நேரமா? எங்க அந்த பானு?
அவ குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்கிறா. நாளைக்கு வந்துருவா. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நானே எடுத்துட்டு வரேன்.
குழந்தைக்கு உடம்பு சரியில்லைன்னா யார்கிட்டயாவது விட்டுட்டு வர வேண்டியதானே? இங்க வேலையை பார்க்காம அவளுக்கு அங்க என்ன வேலை? இங்க பாரு, இந்த குடும்பம் இருக்கிற வேலைக்காரங்களை எல்லாம் தூக்கிட்டு குடும்பமே இல்லாம அனாதையா சுத்திட்டு இருப்பாங்களே, அவங்கள கொண்டு வந்து வேலைக்காரங்களா வை. சும்மா எதுக்கு எடுத்தாலும் அவனுக்கு உடம்பு சரியில்லை இவனுக்கு உடம்பு சரியில்லைன்னு லீவு கேட்கறது.
உங்களுக்கு என்ன வேணும்னு என்கிட்ட கேளுங்க, நான் பண்ணி தரேன்னு சொல்றேன்ல. அப்புறம் எதுக்கு தேவையில்லாம திட்டுறீங்க எல்லாரையும்?
என்ன விஜி வாய் ரொம்ப நீளுது? பாத்தியாடா எவ்வளவு திமிரா போறான்னு.
நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு, சும்மா நொய் நொயின்னு.
இவனை நம்பி எதையும் சொல்ல முடியாது. கடைசியில நம்ம கிட்டேயே வல்லு வல்லுன்ட்டு வரான். அண்ணே.
ரோஜா வா.
அண்ணே உன்கிட்ட கொஞ்ச நேரம் பேசலாமா?
இது என்ன கேள்வி? வா சொல்லு, என்ன விஷயம்?
அண்ணே நான் சொல்ல போற விஷயத்த.
ஏ இரு இரு, நீ எக்ஸாம்க்கு தானே படிச்சிட்டு இருக்க?
ஆ ஆமாண்ணே.
ஆமா, இதுக்கே படி. போஸ்ட் ஆஃபீஸ்னா நம்ம ரீஜன்ல போடுவாங்க. இதுவே சென்ட்ரல் எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதுனீன்னா வேற வேற ஸ்டேட்ல தூக்கி போடுவாங்க. அதனால அதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. நீ இதே படிச்சிரு, சரியா?
ஆ சரிண்ணே.
சரி, என்ன என்ன கேட்க வந்த சொல்லு.
ஆ, அது வந்து ஆ அண்ணே இப்போ எதுக்கு என்ன பரீட்சை எழுத சொல்ற?
என்ன கேள்வி இது? எழுதி வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும்னு தான் சொல்றேன்.
ஒருவேளை எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா?
கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன, வேலைக்கு போ, காசு சம்பாரி, உனக்குன்னு நாலு காசு வச்சுக்கோ. வரவனை நம்பி நீ எதுக்கு இருக்கணும்?
ஆ கரெக்டுண்ணே, அதான் நானும் யோசித்தேன். ஆ அண்ணா அப்புறம் ஏண்ணே அண்ணியை மட்டும் வேலைக்கு அனுப்ப மாட்ற?
ரோஜா வாய மூடு.
என்னாச்சு?
தனு, எங்க நம்ம போறோம்? சொல்லாம கூட்டிட்டு போயிட்டே இருக்க.
சந்துரு, நான் ஒரு சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொன்னேன்ல, அங்கே தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஏய், நீ இன்னும் சர்ப்ரைஸே முடிக்கலையா? நீ இவ்வளோ நேரம் பண்ணதே நான் சர்ப்ரைஸ் தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
<laughs> இல்லை இல்லை சந்துரு, இது சர்ப்ரைஸ் கிடையாது. சர்ப்ரைஸே இனிமே தான் ரிவீல் பண்ண போகிறேன்.
தனு, ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. இந்த ஐடியாலாம் உனக்கு எப்படி தோணுச்சு?
தெரியல சந்துரு, இதெல்லாம் எனக்குமே தெரியாது. உங்களுக்காக ஏதாவது பண்ணணும்னு நினச்சேன், அதனால தான் இதெல்லாம் பண்ணணும்னு தோணுச்சு.
தனு, எனக்காக நீ இவ்வளோ பண்ணியிருக்க, உனக்கு என்ன அவ்வளோ பிடிக்குமா?
<laughs>
என்னாச்சு தனு, சிரிக்கிற?
சந்துரு, எனக்கு உங்களை மட்டும்தான் பிடிக்கும்.
என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ.
சந்துரு,
தனு,
எனக்கு உங்களை எவ்வளோ பிடிக்கும்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு பதில் இதுதான்.
ஏய் தனு, பாட்டு.
சந்துரு, சந்துரு அழுவுறீங்களா? நான் ஏதாவது உங்களை கஷ்டப்படுத்திட்டேனா? சந்துரு ப்ளீஸ் ஏதாவது பேசுங்க, எதுக்கு இப்படி அழுவுறீங்க? அழாதீங்க சந்துரு.
எனக்காக எதுக்கு இவ்வளோ பண்ற?
எதுக்காகனா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும்.
பிடிக்கும்னா இவ்வளோ பண்ணுவியா? உனக்காக நான் எதுவுமே பண்ணலையே.
நீங்க பண்ணணும்னு நான் நினைக்கல, எனக்கு பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பண்ணேன்.
டாட்டூ குத்தும் போது உனக்கு வலிச்சிருக்கும்ல?
ஆமா வலிச்சிச்சு, ஆனா உங்களுக்காக தாங்கிக்கிட்டேன். சந்துரு, நீங்க ஃபர்ஸ்ட் எந்திரிங்க.
தனு ப்ளீஸ் அழாத.
நீங்க தான் என்ன அழ வச்சீங்க.
பின்ன என் மேல இவ்வளோ லவ் வச்சிருந்தா எனக்கு சந்தோஷமா இருக்காதா? அதான் அழுதுட்டேன்.
நான் பயந்துட்டேன்.
சரி, நான் அழல, நீ பயப்படாத. என் தனு, நான் இருக்கிற வரைக்கும் எப்போதுமே அழக்கூடாது, சரியா? தனு, எந்த சுச்சுவேஷன்லயும் இனிமே உன் கண்ணுல இருந்து கண்ணீரே வரக்கூடாது, சரியா?
ம்.
வா, அப்படியே அந்த பீச்ல கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கலாம்.
சீதா, நம்ம மட்டும் சாவியெல்லாம் எடுத்துக்கிட்டியா?
எத்தாதெல்லாம் அப்பவே எடுத்து வச்சுட்டு இருந்த.
தம்பி, ஏன் தம்பி எப்போதும் கலகலன்னு பேசிட்டு வருவீங்க, ஒண்ணுமே பேசாம வரீங்க? இந்திரன் தம்பி. ஆ சித்தப்பா சொல்லுங்க. என்ன தம்பி இவ்வளவு நேரம் பேசிட்டு வர ஒண்ணுமே பேசாம வரீங்க? எங்க மேல எதுவும் கோவமா? ஐயோ சித்தப்பா, உங்க மேல என்ன சித்தப்பா எனக்கு கோவம்? நேத்து ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிச்சுல, அந்த டயர்ட்ல ஒரு மாதிரி இருக்கு. தம்பி இப்ப கூட ஒன்றும் இல்லை, முடியலன்னா அப்படியே எங்க பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுருங்க. இங்க இருந்து கூட பஸ் இருக்குது, நான் புடிச்சு போய்க்கிறேன் தம்பி. ஐயோ சித்தப்பா, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க வாங்க, நான் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன். சரி தம்பி, பார்த்து ஓட்டுங்க.
நான் பார்த்த முதல் முகம்.
ஹலோ அம்மா.
தன்மை, மணி ஒம்போதரை ஆகுதுமா, கிளம்பிட்டியா?
அம்மா கிளம்பிட்டேம்மா.
சரிடாமா, கொஞ்சம் பார்த்து வா. இல்லை அப்பாவை அனுப்பி விடவா?
வேணாம் வேணாம்மா, நானே வந்துடுறேன்.
இல்லை மாப்பிள்ளைக்காவது கொஞ்சம் ஃபோன் அடிச்சு கூட வர சொல்லுமா.
ம் ம் கூட தானே இருக்காரு.
இவ்வளோ இருட்டிடுச்சு, தனியாக வர வரேன்னு சொல்கிற, அதான் பயமாக இருக்குமா. நீ வைமா, நான் மாப்பிள்ளைக்கு ஒரு ஃபோன் அடிச்சு சொல்கிறேன்.
மாமா மா கட் பண்ணிட்டாங்க. சந்துரு, அம்மா உங்களுக்கு இப்போ ஃபோன் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃப்ரெண்டை பார்க்க வரேன்னு சொன்னேன், அதான் லேட் ஆயிடுச்சு, மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி கூட்டிகிட்டு வர சொல்கிறேன்ட்டாங்க. சந்துரு, உங்கள் கூட தான் இருக்கேன்னு சொல்லிடாதீங்க சந்துரு, ப்ளீஸ்.
ஹலோ அத்தை.
ஆ மாப்பிள்ள, பிஸியாக இருக்கீங்களா?
இல்ல அத்தை, சொல்லுங்க.
சந்துரு, ஸ்பீக்கர்ல போடுங்க.
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, தன்மை ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன்னு கிளம்பி போனா. அவள் பொய் சொல்லிட்டு தான் போகிறான்னு எனக்கு தெரியும். கண்டிப்பாக உங்களை பார்க்க தான் வந்திருப்பா. அவளை தனியாக விட்டுறாதீங்க மாப்பிள்ள, கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்து விட்டுட்டு போங்க. நான் சொல்லணும்னு இல்லை, நீங்களே விட்டுட்டு போவீங்க. இருந்தாலும் பெத்தவளா எனக்கு ஒரு பயம், அதனால தான் ஃபோன் பண்ணி சொன்னேன்.
ஷோ, இப்படி மாட்டிக்கிட்டேனே. அந்த பைத்தியக்காரி சொல்லியிருப்பாளோ?
மாப்பிள்ள லைனில் இருக்கீங்களா? நான் பேசிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவுமே பேசலையே.
ஆ ஆ அத்தை, அது வந்து என்ன சொல்றது?
தெரியல, ஏதாவது சொல்லி சமாளிங்க.
மாப்பிள்ள அவ பேசுறது இங்கேயே கேட்குது. அதெல்லாம் எதுவும் சமாளிக்க வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் பத்திரமா வீட்டுக்கு வந்தால் போதும்.
கடவுளே.
ஆ சரிங்க அத்தை.
தன்மை பத்திரமா வீட்டுக்கு வா, நான் ஃபோனை வைக்கிறேன்.
சரிம்மா.
என்ன தனு இப்படி மாட்டிக்கிட்ட?
பாருங்க சந்துரு, ஐயோ ஒரு மாதிரி இருக்கு எனக்கு இப்போ.
ஆமா, டாட்டு குத்துனது வீட்டுக்கு தெரியுமா?
தெரியாது சந்துரு, இனிமே தான் அதையும் வேற போய் காமிக்கணும்.
சரி தனு, அம்மா ரொம்ப பயப்படுறாங்க, நீ வா நம்ம கிளம்பலாம்.
ஆ சந்துரு, நான் ஸ்கூட்டில தான் வந்தேன்.
நானும் கார்ல தான் தனு வந்தேன். கார் வேணாம், நம்ம ஸ்கூட்டிலேயே போகலாம். நான் காரை காலையில வந்து எடுத்துக்கிறேன்.
சரி சரி போலாம்.
தனு சூப்பரா வண்டி ஓட்டுறியே.
சந்துரு வாங்க வீட்டுக்குள்ள போலாம்.